ஐயா வணக்கம்.
வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். எல்லாரும் ஒருத்தரை பார்த்தாக்கா முகஸ்துதிக்கு நமஸ்காரம் சொல்லுவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க, குட் மார்னிங் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சின்ன குழந்தைய பார்த்தாலும் பெரியவங்களை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறீங்க. ஃபோனை எடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கான காரணங்கள் என்ன ஐயா?
அதாவது இங்கு ரெண்டு விஷயம் ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஓடுறோம். ஒரு பாவம் நம்மளை ஒரு பாவத்துக்காக நம்ம இயக்கப்படுறோம், இயங்குறோம். இன்னொன்று இயக்குது, சரிங்களா? ஒன்று இயங்குது, இன்னொன்று இயக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தாரா பலன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. தாரா பலன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நான் கிளாஸில் கூட இதை அடிக்கடி சொல்லுவேன். தாரான்னும் போது நட்சத்திரங்களின் ஒளி. தாரான்னா குரு பகவானின் மனைவியின் பெயர் தாரா, வாலியின் மனைவியின் பெயர் தாராதேவி, குரு பகவான் மனைவியின் பெயரும் தாராதேவி. அதே மாதிரி பார்வதியின் அவதாரமான தாராதேவின்னு ஒரு கடவுளை வணங்குறோம். தாரா அப்படின்னாலே வடமொழி சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா நட்சத்திரங்களின் ஒளியே தாரா. அதுக்கு ஒரு தேவதை, அதி தேவதை யாருன்னா தாராதேவி. அப்போது நட்சத்திரங்களே தெய்வங்கள், கிரகங்களே அந்த ஒளியை வாங்கி கடத்தி இந்த பூமிக்கு அனுப்பி நம்மளுடைய கர்மாவை கழிக்க அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தேவ தூதர்கள் கிரகங்கள், சரிங்களா? இப்போ நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்றேன்னு சொன்னீங்க. அப்போ புனர்பூசம் நட்சத்திரத்துல யார் பிறந்தாங்க? ஸ்ரீராமர் பிறந்தார், கரெக்டுங்களா? புனர்பூச நட்சத்திரத்துல ஸ்ரீராமர் பிறந்தார். அப்போ நான் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்ல புனர்பூச நட்சத்திரத்தின் உண்டான அந்த வைப்ரேஷனை நான் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம், சரிங்களா? இப்போ நான் இதை வந்து ஒரு இன்னொரு 2-3 உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு சில ஜாதகர் வருவாங்க. இதே கேள்வி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் இப்போ கேட்குறீங்க, சரிங்களா? அவங்கள வந்து ஒரு நண்பர் இடையில கூட வந்தார். அவரை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன விஷயம் என்னென்னா, ஜெய் துர்கா தேவின்னு சொல்லுங்கள், நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறேன், நீங்கள் ஜெய் துர்கா தேவி அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். எதுக்குன்னு கேட்டார். அவருக்கு விளக்கம் சொன்னேன். அதாவது அவருடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு எந்த தாரை சாதகமாக வந்து நட்பு வட்டாரத்தையும் பிரபஞ்ச ஆற்றலையும் அவருக்கு இழுத்து தரும் அந்த கால்குலேஷனில் ஜாதக அவருடைய ஜென்ம லக்ன கால்குலேஷனை சந்திரனின் என்ற தாரா பலன் மூலம் கால்குலேட் பண்ணி ஜெய் துர்கா தேவின்னு சொல்கிறேன். ஒரு சில ஆளுகளுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன், இந்த மாதிரி எனக்கு இந்த இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்லுங்கள், ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணமஸ்துன்னு சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை சரியாங்க. ஒன்றும் இல்லை, 1000 பேர் சரியாக இருக்காங்க. நான் ஜெய் ஸ்ரீராம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு பிரபஞ்ச ஆற்றலை எடுத்து கொடுக்கறதுக்கும் நட்பு வட்டாரத்தை எடுத்து கொடுக்கறதுக்கும் என்னுடைய ஜாதகத்துக்கு பண வரவை கொண்டு வரதுக்கும் நான் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற விஷயத்த நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா?